பெரியோர்களே, பிரஸ் மீடியா மற்றும் எனதருமை மாணவ செல்வங்களே, இந்த பட்டிமன்றம் என்பது நமக்கு தமிழ் எந்த அளவுக்கு புலமையோடு பேச முடியும், நம்மளால் அந்த மாதிரி பேச முடியுமா என்பதை உங்கள் உள்மனத்திலே ஆராய்ந்து நல்ல கருத்துக்களை கேட்டு செல்ல உள்ள மாணவ செல்வங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி பட்டிமன்றத்தை தொடங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சியான இடத்தில் நாம் வாழ ஆசைப்படுவதை விட நாம் இருக்கும் இடத்தை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதுதான் உன்னதமான வாழ்க்கை. அந்த வகையில் மிக சிறப்பாக SNS கல்வி குழுமம் மற்றும் Mega Vision இணைந்து நடத்துகிற நம் அரங்கம் என்கிற இந்த சிறப்பு பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறவங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் ரெண்டு உத்தரவாதத்தை கொடுத்துட்றோம். ஒன்று, இந்த பட்டிமன்றம் எவ்வளோ நேரம் நடக்கும்னு நீங்கள்லாம் ஒரு குழப்பத்தில் இருக்கலாம். முடிஞ்சிரும்னு நினைக்கிறதுக்கு முன்னால் நாங்கள் முடிச்சிருவோம். ஒன்று. ரெண்டாவது, இந்த பட்டிமன்றம் முடிஞ்சு நீங்கள்லாம் அப்படி வெளியில் கிளம்பும் போது ஒரு நல்ல நிகழ்ச்சியை பார்த்தோங்கிற மனநிறைவோடு செல்வீர்கள் அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் நாங்கள் முன்னாலே கொடுக்குறோம். SNS கல்வி குழுமம் கோவையினுடைய இன்னொரு அடையாளமாக இருக்கிற இந்த கல்லூரியில் இந்த நம்மரங்க நிகழ்ச்சி நடக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப உண்மையிலே பெருமை. கூடுதலாக ஒரே வரியில் இந்த கல்லூரியை பற்றி சொல்கிறத, இந்த SNS அப்படின்னு நான் யோசிக்கிற விஷயம், சாமானியனையும் நம்பிக்கையோடு சாதிக்க வைக்கிற கல்லூரி அப்படின்னு சொன்னால் மிக பொருத்தமாக இருக்கும். பல சாதனையாளர்களை உருவாக்கிய இந்த கல்லூரியில் மெகாவிஷனோடு இணைந்து ஒரு தலைப்பு. இது ரொம்ப கொஞ்சம் விஷப்பரிச்சை தான் எங்களுக்கு. உங்களை பற்றி பேசணும், அதில் உங்களை நல்லவங்கன்னு சொல்லணும், கெட்டவங்கன்னு சொல்லணும். அப்படியா? இது கெட்டவங்க நல்லவங்கன்னு சொல்கிற தலைப்பு இல்லை, ரொம்ப யதார்த்தத்தை பேச வந்த தலைப்பு. இன்றைய இளைய தலைமுறை, இன்றைய இளைஞர்கள் சுயநலவாதிகளா பொதுநலவாதிகளா அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான தலைப்பு. நிறைய பேருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதில் குறிப்பாக முக்கியமாக நம்முடைய கல்லூரியினுடைய முதல்வர், இனிய நண்பர், எனக்கு ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் இங்கே வந்து பேசும்போது ஒரு நல்ல களத்தை அமைத்து கொடுத்து இந்த கல்லூரியினுடைய கல்லூரி அப்படின்னு தாண்டி மாணவர் ஒரு ஒரு மாணவனுடைய வெற்றிக்கு பின்னால் இருந்து அற்புதமாக தன்னுடைய திறனை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய செந்தூர் பாண்டியன் ஐயா அவர்களுக்கு உங்கள் கைத்தட்டல் மூலமாக நன்றியை சொல்லி, அதே போல் தமிழ் மன்றத்தினுடைய தலைவராக இருந்து, ஏன்னா இவங்களெல்லாம் சொல்லணும்னா அறிமுகப்படுத்தணும்னா தனியாக அதுக்கே ஒரு நேரம் வேணும்னு நினைக்கிறேன். ஒரு கிண்ண சாதனையாளர், சுருக்கமாக சொன்னால் ஒரு கிண்ண சாதனையாளர் மரியாதைக்குரிய டாக்டர் முனிராஜ் அவர்களுக்கும் உங்கள் கைதட்டல் மூலமாக, அதே போல் பேராசிரியர் மரியாதைக்குரிய ஆரிஃப் சார் அவர்கள், மரியாதைக்குரிய கீதா ரமணி அவர்கள், மரியாதைக்குரிய ராஜா சார் அவர்கள், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருந்த அத்தனை பேராசிரியர் பெருமக்கள், துணை முதல்வர்கள், இங்கே வருகின்றிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் எங்கள் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லிக்கொள்கிற அதே நேரத்தில் முக்கியமாக இந்த நிகழ்ச்சி இந்த கல்லூரியோடு இணைந்து நடத்துகிற மெகாவிசன், நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த லோகோவை மேலே பார்க்கலாம். நீங்கள் உள்ளே போய் இந்த யூடியூப் சேனலை பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் பல மிகத்திறமையான இளைஞர்களை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்துகிற வேலையை இந்த யூடியூப் சேனல் மெகாவிசன் சார்பாக திரு மரியாதைக்குரிய இனிய நண்பர் ரமேஷ் அவர்கள், GR Ramesh அவர்கள் அந்த அற்புதமான பணியை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இன்னொரு அடையாளம் இருக்குது. அதை வந்து பொதுவாக வந்து அவர் எப்போவுமே தன்னுடைய எந்த அடையாளத்தையும் அவர் சொல்ல விரும்புறதில்லை. நீங்கள் பேச்சாளர் பேசுகிறத விட அதை ஆடியன்ஸ் ரசிக்கிற விதத்தை அவர் தான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் மீடியாக்களில் அந்த ஆடியன்ஸுடைய ரசனை அழகாக படம் பிடிச்சு காட்டுறது அவர் தான். அதனால் இதில் நாங்கள் மட்டும் வருவோம்னு நினைக்காதீங்க. ஒளிபரப்பாகும் போது நீங்கள் ஒரு ஒருத்தருடைய முகம் அதில் வரணும். ஏன்னா கேமராவுக்கு யாரை பிடிக்கும் தெரியுங்களா? சிரிக்கிறவங்களையும் கைதட்டுறவங்களையும் தான் கேமராவுக்கு பிடிக்கும். ரெண்டு விஷயத்தை சொல்லி பட்டிமன்றத்துக்குள்ள நம்ம போயிடலாம். அந்த தலைப்புக்குள்ள சுயநலவாதியா பொதுநலவாதியா இன்றைய இளைஞர்கள் அப்படி தான் ஒரு கேள்வி கேட்டிருக்கோம். அதை தாண்டி ஒரு நான் ஒன்று கூடுதலாக ஒன்று சொல்கிறேன். சுயநலவாதின்னு சொல்கிறதுக்கு ஒரு 3 பேர், பொதுநலவாதின்னு சொல்கிறதுக்கு 3 பேர். நான் கொஞ்சம் கூடுதலாக சொல்கிறேன். உண்மையிலே இந்த இளைஞர்கள் புத்திசாலி, அதை ஒத்துக்கணும். ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து இன்றைக்கெல்லாம் கேள்வி கேட்க முடியல. அன்றைக்கெல்லாம் வந்து நான் படித்த காலத்தில் என் கையில் செல்ஃபோன் கிடையாது, டிவி கிடையாது. நான் சொல்கிறது நான் 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு படிக்கும்போது டிவியெல்லாம் கிடையாது. ஆனால் இத்தனை சூழல் இன்னைக்கு இவ்வளவு சூழல், புற சூழல் இவ்வளவு மோசமாக இருப்ப கூட இன்றைய இளைஞர்கள் சாதிக்கிறாங்கிறது உண்மையிலே ஆச்சரியமான விஷயம் இல்லையா? அன்னைக்கு நாங்கள் 500க்கு 400 மார்க் 10th எடுத்தது பெரிய சாதனையா என்ன? இன்றைக்கி நீங்கள் சாதிக்கிறது தான் சாதனை. என் பையன் கேட்குறான், 11 வயசில் என் மனைவிட்ட வந்து கேட்குறான், அம்மா இந்த கேஸ் அடுப்பில் சமைக்கிறா, இந்த நெருப்பு எப்படி வருதுன்னு கேட்டான். அவளுக்கு இந்த பாரு அந்த கேஸ் இருக்குல்ல சிலிண்டரு, இதுலேருந்து எரிவாயு அந்த கேஸ் அப்படி வந்து அதுதான் நெருப்பு, நம்ம பற்ற வச்சோன்னா அந்த நெருப்பு எரியுது. அவன் அடுத்த வாரத்தை கேட்டான், இதுலேருந்து வர்ற கேஸ் எரிவாயு இந்த நெருப்பை பற்ற வச்சோன்னா எரியுது இல்லை, இந்த நெருப்பு அப்படியே கீழே போய் ஏன் உள்ளே தீப்பிடிச்சி எரியலைன்னு கேட்குறான். அப்படியே ஏன் கீழே போகலன்னு கேட்குறான் அவன். இதுக்கு பதில் என் பொண்டாட்டியால் சொல்ல முடியும், என்னாலே சொல்ல முடியாது. எவ்வளோ யோசிக்கிறாங்க தெரியுங்களா? ஒரு 3.5 வயசு பொம்பளை பிள்ளைங்க வீட்டு வாசலில் ஒரு துப்பாக்கியை தூக்கி போட்டு விளையாடுது. நெஜ துப்பாக்கி. ஒரு பெரியவர் அந்த பக்கம் போனவர் பார்த்து பயந்துட்டார். நெஜ துப்பாக்கி ஏதுமான்னாரு. எங்கள் அப்பா போலீஸ்காரர், அவருக்கு தெரியாமல் சுட்டுட்டு வந்துட்டாங்க.
அவர் பாக்கெட்லேருந்து தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து ரோட்டில் போட்டு விளையாடுது. அதுக்கு அந்த குழந்தைக்கு ஆபத்தை புரிய வைக்கணும்னு குடும்பம்னாரு, கொடுத்துருச்சு. அந்த குழந்தை நெத்தியில் வச்சு 10 தோப்புக்காரணம் போடு அப்படின்னாரு. அந்த குழந்தை பயந்து போய் 10 தோப்புக்காரணம் போட்டுது. அந்த குழந்தை கையில் துப்பாக்கியை கொடுத்துட்டு சொன்னார், ஆபத்தான பொருளை வச்சு ரோட்டில் விளையாடக்கூடாது, உங்கள் அப்பாட்ட போய் கொடுத்துரு அப்படின்னாருல. அது கையில் வாங்கி அவர் நெத்தியில் வச்சிருச்சு. நீங்கள் 20 தோப்புக்காரணம் போடுங்க அப்படின்னு இருக்கு. ஐயோ குழந்தை சுட்டாலும் சுட்டு விடுன்னு இவர் 20 தோப்புக்காரணம் போட்டிருக்காரு. குழந்தை அவருக்கு புத்தி சொல்லியிருக்கு, ஆபத்தான பொருளை குழந்தைங்க கையிலேருந்து வாங்கினா திரும்ப அது கையிலே கொடுக்கக்கூடாது, நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அதுக்கு புத்திசாலிங்கிறதுல மாற்றம் இல்லை. இன்றைய இளைய தலைமுறை புத்திசாலியாக இருக்காங்க, ஆனால் சுயநலவாதிகளாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றது இவங்க பொதுநலவாதிகளாக இருக்கிறார்கள். நீங்கள் ஒரு வார்த்தை பாருங்களேன், நாணயம் சில்லறை ரெண்டு ஒன்று தான், ரெண்டு ஒன்று தானே. ஆனால் ஒருத்தனை பார்த்து ரொம்ப நாணயமானவன் அப்படின்னா சந்தோஷப்படுறான், ஏன்டா அப்படி சில்லறத்தனமாக இருக்கேன்னா கோவம் வருது. ஒரே வார்த்தை தானே. அது மாதிரி நம்ம ஒரு இளைஞனை பார்த்து ரொம்ப பொதுநலமாக இருக்குது அப்படின்னா சந்தோஷம், ஏன்டா அப்படி சுயநலமாக இருக்குன்னா கோவம் வருது. ஒரே ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன தெரியுங்களா? தான் தன்னுடையதுன்னு நினைச்சா அது சுயநலம், நாம் நம்முடையதுன்னு நினைச்சா அது பொதுநலம். அவ்வளோதான் இதுக்கான வித்தியாசம், அவ்வளோதான். ஒருத்தன் வீட்டில் வந்து சொல்லியிருக்கான், நான் அன்றைக்கி 2 நல்லது பண்ணியிருக்கேன் அப்படின்னு. நான் ஒருத்தன், பரவாயில்லையே நீ அப்படியெல்லாம் பண்ண மாட்டியே, 2 நல்லது பண்ணியிருக்கேன், என்னது பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, ரோட்டில் ஒருத்தர் அடிபட்டு கிடந்தார், அவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தேன். அப்புறம் இன்னொரு ரோட்டில் ஒரு பெரிய கல் கிடந்தது, அதில் யாராவது தடுக்கிட்டு விழுந்துருவாங்கன்னு அதை தூக்கி ஓரமாக போட்டேன். பரவாயில்லையே 2 நல்லது பண்ணியிருக்கியே அப்படின்னு கேட்டுட்டு, இந்த ஒருத்தர் அடிபட்டு கிடந்தாருன்னு சொன்னீங்க, அவருக்கு எப்படி அடிபட்டுதுன்னு கேட்டிருக்காரு. இந்த கல்லை தூக்கி போட்டாலும் அது அவர் மேலே தான் விழுந்ததுன்னு நானா. அதுக்கு பேசாமல் இவன் நல்லதே பண்ணாமல் இருந்திருக்கலாம். நாட்டில் நல்லது பண்ணுறோம்னு சொல்லி கெடுதல் பண்ணுற ஆளும் இருக்காங்க. பொதுநலம் அப்படின்னு பேசுகிறதுக்கு இந்த 3 பேர். நீங்கள் உத்தரகாண்டில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு புயல், மழை, வெள்ளம், ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போனாங்க. குறிப்பாக அதில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு 1000 பேர் சிக்கிக்கிட்டாங்க. அவங்க எங்கே இருக்கோன்னே அவங்களால சொல்ல முடியலை. ஏன்னா சுற்றி வெள்ளக்காடாக இருக்குது, எந்த டவரும் கிடைக்கல. அப்போ ஒரு இளைஞன் பக்கத்தில் இருந்த ஒரு மரத்து மேலே ஏறி டவரை தேடி பிடிச்சி அந்த லொக்கேஷனை அனுப்பிச்சு, நாங்கள் இங்கே தான் இருக்கோம், இத்தனை பேர் இருக்கோம்னு சொல்லி காவல்துறைக்கு அனுப்பிச்சு இராணுவ உதவியோட ஒரு 1000 பேரை காப்பாற்ற முடிந்தது என்று சொன்னால் ஒரு இளைஞனுடைய முயற்சி என்பதை நாம் ஒற்றுக்கொள்ள தான் வேண்டும். நிறைய நல்ல எண்ணங்கள் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா எனக்கு ரத்தம் கொடுக்க விடவே மாட்டாங்க. நான் இளைஞனாக இருக்கும்போது இழைச்சி போயிடுவேன், ஏதாவது நோய் வந்துடும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லைங்க. ஒரு மெசேஜ் போட்டால் எத்தனை இளைஞன் வந்து நிற்கிறான். அன்றைக்கி ஒருத்தன் போய் ரத்தம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு வெளியில் வந்தான், ரொம்ப களைப்பாக இருந்தது. எய்த்தாப்பில் ஒரு ஜூஸ் கடை, சார் ஒரு ஜூஸ் கொடுங்கன்னா அவர் ஜூஸ் கொடுத்தாரு. கொடுத்து குடிச்சு முடிச்சுட்டு எவ்வளோதுன்னு கேட்டேன். வேண்டான்னாரு காசு. எனக்கு புரியலை, என்ன அது சும்மா கொடுக்குறாரு, காசு வாங்க மாட்டீங்களான்னாரு. அடுத்த வாரத்தை அவர் கேட்டார், நீ ரத்தம் கொடுத்துட்டு வந்தியான்னு கேட்டார். அவன் ஆமான்னா. இந்த மாதிரி கொடுத்துட்டு ரத்த தானம் பண்ணுறவங்கள்ட்ட நான் காசு வாங்குறது இல்லைன்னாரான் ஜூஸ் கடைக்காரர். இது எவ்வளோ பெரிய பாருங்க, அவருடைய பொது எண்ணம், பொது நலம் எப்படி இவருடைய நல அதுதான் மனிதனாக பிறந்தா எப்படி இருக்கணுங்கிறதுக்கான அடையாளங்கள் நம்மக்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இளைஞர்கள் இருக்கிறார்கள்னு சொல்கிறதுக்கு இவங்க 3 பேர். ஆனால் இவங்க 3 பேர் அப்படி ஒத்துக்க மாட்டாங்க. அது எப்படி ஒத்துக்குவாங்க? நமக்கே தெரியும்ல நம்ம எப்படி இருக்கணும். நீங்கள் பொதுவாக இளைஞர்கிட்ட சில விஷயத்த சொல்லி பாருங்களேன், இப்படி தான் இருக்கணும்னா ஏன் இருக்கணும் அப்படி கேட்குற கேள்வி பொதுவாக அந்த வயசில் இருக்கும். அதை செய்யாத, ஏன் செய்யக்கூடாது பொதுவாகவே இருக்கும். நான் உண்மையிலே என்ன சொல்கிறேன்னா, இவங்க சுயநலவாதிகள்னு பேச வந்திருக்கதை நான் குற்றம்னு சொல்லவே மாட்டேன். இளைஞர்கள் சுயநலவாதிகளாக இருக்கிறது குற்றம் இல்லை, ஆனால் அது ஒரு குறைபாடு. அதை மாற்றிக்கிறது தப்பே கிடையாது. மாற்றிக்க நினச்சா மாற்றிக்க முடியும், பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் பஸ்ஸில் இளைஞர்கள் பல பேர் வந்து நீங்கள் பாருங்களேன், பெரியவங்களுக்கு இடம் கொடுக்கறது இல்லை. பொதுவாக அது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அவன் பாட்டுக்கு ஃபோன் பேசிகிட்டே உட்காந்துட்டு இருக்கான், யாராவது வந்தால் கூட பெரிய அப்படி பேசுகிற மாதிரி அப்படி திரும்பிக்கிறான். வேற ஒரு கால் இல்லாத ஆள் நிற்கிறாருங்க பஸ்ஸில், அவருக்கு ஒரு 70 வயசு இருக்கும். ஒரு கல்லூரி படிக்கிற மாணவன் உட்காந்துருக்கிறான், இடம் கொடுக்க மாட்டான். இதை பார்த்துட்டு ஒரு கவிஞன் ஒரே வரியில் சொன்னாங்க, கால் இல்லாதவன் நிற்க இதயம் இல்லாதவன் உட்கார்ந்திருந்தான் அப்படின்னா. இந்த மனசு, இரக்க மனசு இன்னைக்கு இல்லை, மனிதாபிமானம் இன்னைக்கு இளைஞர்கள்ட்ட இல்லை, அவங்களுக்கு மனிதாபிமானம் குறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றதுக்கு தான் இந்த 3 பேர் வந்திருக்காங்க. நீங்கள் இந்த கூடி விளையாடுற பழக்கம் குறைஞ்சு போச்சுல்ல. பாரதி என்ன சொன்னார்? ஓடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதை பாப்பா, கூடி விளையாடு பாப்பா அப்படின்லாம் சொன்னார்ல. இன்னைக்கு கூடி விளையாடுற பழக்கம் இளைஞர் உங்கள்கிட்ட இருக்கா? இன்னைக்கு இருக்கா? தனியாக செல்லை வச்சு நோண்டிட்டு தான் இருக்கும் தனியாக. எனக்கு யோசிச்சு பாருங்க, இன்னும் சுருக்கமாக சொல்லட்டுமா? தாவி தாவி விளையாண்ட குழந்தைகள் இருந்தது அந்த காலம், தடவி தடவி விளையாடுகிற குழந்தைகள் இருக்கிறது இந்த காலம். கால் வலிக்க விளையாண்ட குழந்தைகள் இருந்தது அந்த காலம், கண் வலிக்க விளையாடுகிற குழந்தைகள் இருக்கிறது இந்த காலம். நட்பு வட்டமே குறைஞ்சிருச்சுங்க. ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வந்துட்டான் அன்னைக்கு எல்லாமே தான் தான் தான். காலைல அந்த செல்லு கையில் ஒன்று இருந்தால் போதுங்கிற அளவுக்கு உள்ள என்ன நடக்கிறது வெளியில் என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்பா சொல்றார், ஏண்டா அப்படி செல்லை கையில் வச்சுட்டு இருக்க எப்போ பார்த்தாலும், செல்லுக்கு வெளியிலையும் ஒரு உலகம் இருக்குடா அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான் அப்பா பார்த்து. அப்போ அந்த லிங்கை எனக்கு அனுப்பிச்சு விடுங்க அப்படின்னு இருக்கான். என்னத்த சொல்றது, வாழ்க்கை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கு, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது விளையாண்ட, நான் எனக்கு 5 வயசுல பாட்டு சொல்லி விளையாண்டது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அடடா அடடா அண்ணாமலை, அண்ணாந்து பார்த்தா ஒன்றும் இல்லை, போக போக ஜவுளி கடை, போய் பார்த்தா இட்லி கடை, இட்லிக்கு சட்னிக்கு சண்டை வந்துச்சான், 10 காசு டீ போய் வலிக்கி விட்டுச்சான் அப்படிலாம் பாடியிருக்கோம். இன்றைக்கெல்லாம் அப்படிலாம் பாடு எனக்கு கையில் தான் செல்லு. ஒரு அம்மா சொல்லுது வேற, அதில் வேற அந்த அம்மாவுக்கு பெருமை. 2 வயசு புள்ள, என் புள்ள கையில் செல்லை கொடுத்துட்டா என்ன சொன்னாலும் கேட்பான், செல்லை மட்டும் கொடுத்துட்டா போதும், என்ன இப்போ கேட்பான், அப்புறம் அப்பான் பெரிய ஆப்பா. மனப்பான்மை என்பது இன்னைக்கு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே போயிடுச்சு. அவங்களுக்கு பொதுநலத்தை யோசிக்கக்கூடிய எண்ணங்கள் இன்றைக்கு இளைஞர்கள்ட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த 3 பேர். உண்மையில் எனக்கு பெருமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோயமுத்தூரை சார்ந்த ஒரு பேச்சாளர் இன்னைக்கு உலகம் முழுக்க எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளுக்கு பேசி வந்திருக்கிறார். ஒரு எந்த தலைப்பை கொடுத்தாலும் ரொம்ப லாவகமாக, ரொம்ப நகைச்சுவையாக, ரொம்ப யதார்த்தமாக பேசக்கூடிய அற்புதமான பேச்சாளர் அன்பு சகோதரர் கோவை தனபால் அவர்கள்.
அந்த அணிக்கு கூடுதலாக வலு சேர்க்கக்கூடிய இந்த உங்கள் கல்லூரியினுடைய மாணவர் பொதுநலம் அப்படின்னு பேச வந்திருக்கக்கூடிய ஜெர்லின் அவர்கள், டாக்டர், ஆனால் பிசியோதெரப்பி படிக்கிறதுனால டாக்டர் ஜெர்லின் அவர்கள். அந்த அணிக்கு கூடுதலாக வலு சேர்க்க வந்திருக்கிறவங்க செல்வி பிரவீனா அவர்கள். இவங்கெல்லாம் பொதுநலம் அப்படின்னு. இந்த பக்கம் சுயநலவாதிகள்னு பேச வந்திருக்கிறதுல இங்கே உட்காந்துருக்கவங்க திருவாரூர் அவங்க. நீங்கள் போய் யூடியூப்பில் போய் ஆரூர் தமிழச்சி அப்படின்னு போட்டிங்கன்னா நிறைய வைரலாக, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பெண்கள் பேசுனா 50 லட்சம் 1 கோடி பேரெல்லாம் லைக் போடுறாங்க. குமாரி ஒரு சீன்னு ஒரு பாட்டு, அந்த ஒரு அது என்ன லாங்குவேஜ்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. அதை எவ்வளோ பேர் பார்க்குறான், எவ்வளோ பேர் பகிர்றான், எவ்வளோ பேர் ரசிக்கிறான். அதை ஒருத்தன் தமிழில் அந்த வார்த்தைக்கு தமிழில் கண்டுபிடிச்சி ஒருத்தன் அதுக்கு தமிழில் வார்த்தை போடுறான், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் பார்க்குறான். நான் திருவாசகம் பேசி ஃபேஸ்புக்கில் போடுறேன், ஒருத்தனும் பார்க்க மாட்றாங்க. அதில் ஒருத்தன் லைக் போட்டுட்டு திரும்ப ஃபோன் பண்ணி மாப்பிள்ளை தப்பாக போட்டேன் அப்படின்னு வாபஸ் வாங்கிட்டான், அதையும் மாற்றி போட்டேன்னு. அதுதான் காலம். யூடியூப் மூலமாக இன்றைக்கி பல நல்ல விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறவங்க இன்றைக்கி இந்த மெகாவிஷன் யூடியூப் சேனல் மூலமாக, இந்த நம்மரங்க நிகழ்ச்சி மூலமாக ஒரு நல்ல விஷயத்தை யதார்த்தத்தை பேச வந்திருக்கிற அற்புதமான பேச்சாளர் ஆரூர் சினேகா அவர்கள். இந்த கல்லூரியினுடைய இன்னொரு மாணவி, வேளாண்மை தொழில்நுட்பம் இன்றைக்கி ரொம்ப அவசியமான ஒரு விஷயத்தை படித்து கொண்டிருக்கிற. எப்போவுமே நம்ம படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியம்தான். கல்வி ஒருத்தருக்கு எவ்வளோ முக்கியங்கிறத தாண்டி நமக்கான தனித்திறன் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு தெரிஞ்சு பல கல்லூரிகள் அந்த தனித்திறனுக்கான வாய்ப்பை கொடுக்கறதில்ல. ஆனால் நம்ம முதல்வர் சொன்ன மாதிரி எங்களுக்கு ஒரு 3 பேச்சாளருக்கு வாய்ப்பு கொடுங்க, எங்ககிட்டையும் திறமைசாலிகள் இருக்காங்க, எங்ககிட்டையும் நல்ல பேச்சாளர் இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த அங்கீகாரத்தை கொடுத்துருக்கிற அற்புதமான பேச்சாளர் செல்வி கன்னிகா அவர்கள், நிறைவு பேச்சாளர். ஏன்னா அவர் சிவகங்கை ராஜாராம்னு சொல்லி தான் அவங்க அழைச்சாங்க. ஆனால் நிஜமாக என்னன்னு கேட்டிங்கன்னா அவருடைய சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காளையார் கோயில். அந்த காளையார் கோயிலினுடைய 2 உயர்ந்து நிற்கிற மருது சகோதரர்கள் கட்டிய அந்த 2 ஆலயத்துக்கு முன்னால் அவர் வீடு, பக்கத்திலே, அந்த கோயிலுக்கு பக்கத்திலே அவருடைய வீடு. ஒரு நல்ல பேச்சாளர், ஒரு நல்ல நிகழ்ச்சி தொகுப்பாளர், காளையார் கோயில் ஆர்ஜே ராஜாராம். இப்போ எல்லாரையும் அறிமுகப்படுத்திட்டோம். இனி அவங்க கையில் மைக்கு கொடுத்துறது தான் நல்லா இருக்குங்கிறதுனால முதல் பேச்சாளராக நம் கல்லூரியினுடைய மாணவி மரியாதைக்குரிய செல்வி பிரவீனா அவர்கள். இன்றைய இளைஞர்கள் பொதுநலவாதிகளே.